ஓம் நமச்சிவாயா. என் அன்பு செல்லமே, நீ பாக்கியசாலி என்றால் சர்வ நிச்சயமாக இந்த பதிவு உன்னுடைய கண்களில் படும். நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது தங்கமே. நீ இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகின்றாய். அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாய் அல்லவா? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழக்காதே தங்கமே. அவர்கள் அனைவருமே உன்னை விட்டு பிரிந்தவர்கள். நீ வேண்டாம் என்று உன்னை துரத்தியவர்கள். உன்னுடைய மனம் இப்பொழுது ரணத்தால் கொதித்து போய் இருக்கின்றது. அதனால்தான் அதன் வலியை போக்கவே உன்னுடைய சிவனப்பா உன்னிடம் வந்துள்ளேன். அதை பற்றியெல்லாம் நீ கவலை கொள்ளாதே தங்கமே. உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கையில் மட்டும்தான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கின்றது. உன்னை சுற்றி யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை நீ முதலில் உணர வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் உன்னால் ஜெயிக்க முடியும். எல்லோரையும் நல்லவர் என்று நம்பிவிடாதே தங்கமே. உன் பக்கத்தில் இருப்பது போல் உனக்கு துரோகம் இழைத்தவர்களும் நிறைய பேர் உண்டு. அதையெல்லாம் நீ எண்ணி வருத்தப்படாதே. உன்னுடைய குறிக்கோள் என்னவோ அதை நோக்கி மட்டும் நீ சென்று கொண்டே இரு தங்கமே. அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். நீ நிச்சயம் என்னுடைய பிள்ளை. என்னுடைய பிள்ளையான நீ எப்பொழுதும் பாக்கியசாலியாகத்தான் இருப்பாய். நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகின்றேன். அப்பொழுது மனமுருகி நீ என்னிடம் நன்றி கூறுவாய். அதை நான் உனக்காகவே வருகிறேன் தங்கமே. இப்பொழுது சந்தோஷமாக இரு. ஓம் நமச்சிவாயா.